எவனாய் இருந்தா எனக்கு என்ன என்ற பேரில் ஏமாற்றும் நயவஞ்சகரே, ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுவதே நம் வேலை.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. என்ன செய்ய, அவசரமாக ஒரு வீடியோ போட வேண்டிய நிலைமை வந்துச்சு, அதனால் நான் போடுறேன். இப்போ எந்த மாதிரி ஆள்கள் கிட்ட மதரசாவை கொடுத்திக்கிறாங்கன்னு பாருங்க. இது யாரோட ஆடியோவும் இல்லை, அம்ஜத் மௌலவி ரவுலத்துல் உலமா பிரின்சிபல், அவர் ஒரு உலமா. எப்படி பேசணுன்னு கூட தெரியா, பச்சை ஊத்த பேச்சு யூஸ் பண்ணுறாரு. இருந்தது யாரோட? நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, மண்டபஜிலியோட இருந்தேன்டா ஊமையனும் ஊத்த பேச்சு பேசுவான். அப்போ இந்த உலமா என்ன விதிவிலக்கா? எல்லாம் ஆதாரத்தோடு தான் நிரூபிக்கிறோம். முதல்ல இந்த டெலிஃபோன் கன்வர்சேஷனை கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய பேர்கிட்ட கேள்வி கேட்க பார்ப்போம். இதை பார்த்த பிறகு என்ன பதில் வருதுண்டு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
இந்த ரவுலத்துல் உலமா அரபிக் காலேஜா?
ஓ ஓ.
யார் பேசுறீங்க? யார்?
ஆ,
யாரு?
நான் அம்ஜத் மௌலவி. நீங்கள் யார்?
இல்லை, நான் வந்து உங்களோட வீடியோ எல்லாம் பார்க்குறேன் இந்த நாள், அதுக்காக எடுத்தேன்.
ஓ ஓ,
இந்த மாதிரி என்கிட்ட இந்த வீடியோ எல்லாம் போகிறேன்ல.
வீடியோவா?
ம்.
அது வந்து அந்த சில ஆட்கள் வந்து நான் பள்ளி கட்டினிருந்து
ஆஹா.
அந்த பள்ளி கட்டினீங்கல்ல சில ஆட்கள் கொஞ்சம் குழப்பினாங்க.
ம். ம்.
இப்படித்தானே அல்லாட மாளிகை, அல்லாஹ் சுஜூத் செய்யறதுக்கு சைத்தான் விட மாட்டானே.
ம். ம்.
அந்த சைத்தான் கூட்டம் உண்டு, அதை குழப்பி அதை பிரச்சனையாக்கிட்டு அதை தான் கொஞ்சம் சிக்கலாக்கிட்டு அந்த வீடியோ போடுறதுனா சைத்தான் குழம்பு.
ம். ம்.
வீடியோ போடுறதுல சைத்தானுக்கு வந்து குழம்பு. ஏன்னா பள்ளி கட்டு ஹாஜி, அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை.
ம். அதான் நான் பார்க்குறேன், அது போல பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஆ, அதுதான். ஓ, அது சரி.
இப்போ இப்போ இந்த யாரு உங்களோட யாரு இந்த மனுஷன் யாரு பேரு?
அஸ்லாம், அஸ்லாம், ஆசிப் அஸ்லாம்.
அஸ்லாம் எங்கப்பா?
ஆறு கொழும்புல.
அப்போ இல்லையோ மதுரை சார்?
ஆ,
மதுரை சார் இல்லையோ?
இல்லை, மதுசா கடையில் வந்துட்டு போவார்.
ம்.
நீ பெருசாக வந்து போகிறது இல்லை இப்போ.
ஹாஜி ஹாஜி, நானும் விரோதம் தான்.
ஓ,
உங்களோட வேலை விஷயத்துக்கு பிள்ளைகளோட போட்டோ எடுக்கிறதுக்கு விரோதம் தான்.
இப்படி தானே, இப்படி தானே, இப்படி பள்ளி சில செல்ல.
சரியா? நீங்களும் எல்லாம் கணக்கு வழி இல்லாம எல்லாம் இந்திக்கிற வேற நானும் கேஸ் போட்டிக்கிறேன்.
ஓ போ,
வரும் உங்களுக்கு பொழுதுக்கு போறதுக்கு கணக்கு வழி எல்லாம் நீங்களும் எல்லாம் கொலைக்கு வாழ ගහපු කට්ටිය ඔයගොල්ලෝ ඔක්කොම හරිද?
சரி. ஓ,
ඔයගොල්ලෝ நீங்களும் தவறு.
இப்படிதான். நீ நீ நீங்க வாங்க செல்ல. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு மனுஷனை பற்றி தெரியாமல் பேசப்படாது. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்து தான் பேசணும், சரியா?
எனக்கு தெரியும், நானும் பண்டார் கோஸ்டர் தான். நானும் பண்டார் கோஸ்டர் இங்கெல்லாம் நீ இந்த சரியா?
பண்டாஸ் யார் யார் நீங்கள்? பண்டாஸ்ல எங்கே? பண்டாஸ்ல எங்கே நீங்கள்?
ஆ, அது சொல்லவே இல்லை உங்களுக்கு. நான் அங்க இந்த எல்லாம் A to Z தெரியும் எனக்கு, தெரியுமா?
அது செல்லத்தானே வேணும். அதான் இப்படிதான் நீங்களாம் போய் சைத்தாண்ட கூட்டம் தான், சைத்தாண்ட கூட்டம். இப்லீஸ்.
நல்லா புழுங்கிட்டு சைத்தான் தான். இப்ப நீங்க அந்த உங்களை மகனே நான் எடுக்கிறேன், எடுக்கிறேன்.
அடே இப்லீஸ்.
கோர்ட்டுக்கு எடுக்கிறேன்.
எரும மாடு, அடே நாய், அடே புண்டை, அடே நாய்.
ஏடா ஏடா மௌலவி, மொக்க மௌலவி, மொக்க மௌலவி.
அடே எருமை, அடே எருமை, அடே கிடா மாடு, அடே கிடா மாடு, அடே சத்தம், அடே பைத்தியம், அடே மென்டல், அராங்குட்டி, ஹராத்துல பிறந்தவன்.
நீ யாசினே யாசினே தட்டி போட்டுக்கிறேன். அது நீ கள்ள பொக்கில வச்சிருக்கிற தெரியுமா? வெள்ளம் பிடிற.
ஹலோ.
அடே அம்ஜாத், உனக்கு வேற இருக்குது. அடே உனக்கு வேற பொலிசுக்கு வர இந்த கோர்ட்டுக்கு போட்டு.
அடே அடே உனக்கு
உனக்கு வேற போட்டிக்குது கேஸ், சரியா?
உனக்கு வேலை இல்லையா? உனக்கு வேற இல்லையா? உனக்கு வேற வேலை இல்லையா? உனக்கு என்ன வேலை? உன்னோட வாப்பட சொத்தா? உன்னோட சல்லியா?
அப்படி ஹராமேடா, ஹராமேடா அப்ப.
எவ்வளவு போட்ட? நீ எவ்வளவு போட்ட?
கள்ள குட்டி, கள்ள நாய், ஹராங்குட்டி.
போலீஸ் போலீஸ் எந்த ஓட ஓட மட்டுமா போலீஸ்?
நான் இப்ப இருக்கிறேன்.
ஓட வாப்பட போலீஸா?
இப்ப அடுத்தது போக இரு.
உம்மட போலீஸ். ஆ, ரைட் ரைட். உம்மட போலீஸ்.
வா, வா, அடுத்தது நீ வா.
ஆ, உம்மட போலீஸ்
உன்னை அழைப்பிக்கிறப்ப நாலாம் தட்டுக்கு உன்னை வா, உன்னை முதுகுல உடைச்சு அனுப்புறேன்.
உம்மட போலீஸ் தானே?
வா, வா. நீ ஆசிஃப் அஸ்லம் அதே தான் படிக்கிற எல்லாம் இங்க எல்லாம் ரெக்கார்டிங் நான் Facebookல போட்டு உன்னை பேச்சு அம்ஜாத்.
சரி, உம்மட போலீஸ்.
நில்லு நில்லு, உனக்கு செய்து. டேய் பேசு பேசுடா பேசு.
கேட்டீங்களா? ஒரு பிரின்சிபல் பேசுகிற பேச்சா இது? இப்போ எங்களோட கேள்வி வந்து அகில இலங்கை ஜமியத்துல் உலமா தலைவர் குருநாகலை மாவட்டம் திரு வாரிஸ் மௌலவி அவர்களுக்கு. உங்களுக்கு இதை நாங்கள் ஆதாரத்தோடு நிரூபித்தோம். நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, எவ்வளோ வீடியோ போட்டு இவர் ஒரிஜினல் மௌலவி இல்லை, ஒரிஜினல் உலமா இல்லை. இந்த மண்டை பஜ்லியோட சேர்ந்தா ஊமையனும் ஊத்த பேச்சு பேசுவான். அப்போ இந்த உலமா என்ன விதிவிலக்கா? திரு வாரிஸ் மௌலவி அவர்களே, நீங்கள் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அது மதரசா மாணவர்கள்கிட்ட வச்சு பேசுகிறாரு. உங்களுக்கு பின்னுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸை கேட்டால் விளங்கும். இப்படியாப்பட்ட ஒரு மதரசா பிரின்சிபல் கிட்டே அந்த மதரசா மாணவர்களை நம்பி ஒப்படைச்சிங்க. நேரத்தோட ஒரு கள்ளன் வந்து இருந்தான் அந்த மண்டை பஜ்லி, கோடி கணக்கு அடிச்சான் அந்த மதரசா வச்சு. இந்த அம்ஜத்தும் இந்த மண்டை பஜ்லியும் கணக்கு காட்ட சொன்னால் கணக்கு காட்டல. வட்டி சல்லி எல்லாம் கொண்டு வந்து மதரசாவை கட்டினீங்க. எவ்வளோ போராடி பார்த்தோம். NKKN டீமும் சரி, நஸ்ரீன் நானா, யாசின் நானா, எல்லாரும் கணக்கு காட்டவே இல்லை. ஏனெண்டா இந்த மண்டை பஜ்லி வார சல்லியில் முக்காவாசி எடுத்துட்டு காவாசியில் தான் வேலை நடந்துச்சு. ஏண்டா சல்லி சைத்தான் மாற்றும். யாராக இருந்தாலும் இந்த சல்லி வந்து எப்படி மனுஷனை மாற்றிடும். எப்படியாப்பட்ட உலமாவாக இருந்தாலும் சரி, முக்காவாசி சல்லியா அம்ஜத்தும் இவனும் அடிச்சுட்டு நாய்க்கு எலும்பு போடுற மாதிரி இவங்களோட அல்ல கை வலிக்கு அதுவலும் எடுத்து திண்டிச்சுவல். அதனால தான் திருடனுக்கு தேள் கொத்தின மாதிரி எல்லாம் வாயை பொத்தி கொண்டிருந்தாங்க அந்த ஊர் மக்கள் உட்பட. கடைசி மட்டும் 400 வீடியோக்கு மேலே போட்டோம், கணக்கெண்டா காட்டவே இல்லை. அந்த விஷயம் அப்படியே அடித்தட்டுக்கு போயிட்டுடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ இந்த மண்டபஜிலி போடுவான் மதரசா மாணவர்களை காட்டி, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லா, தபாரக்கல்லா, சதகத்துல் ஜாரியா சொல்லி சொல்லி போட்டு போட்டு கோடி கணக்கு சல்லி எடுத்து அவன் கிரேட் எஸ்கேப். இப்போ அந்த சல்லியை வச்சு தான் கொழும்புல பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறான்.
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க வாரிஸ் மௌலவி அவர்களே? நீங்க அந்த மதரசா முன்னுக்கு இருக்கிற பெரிய பள்ளி தலைவராகவும் இருக்கிறீங்க. உங்களோட முன்னுக்கு நாங்கள் ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டோம். ஒரு மௌலவி பேசுகிற, ஒரு உலமா பேசுகிற பேச்சா இது? யாரா இருந்தாலும் அல்லாட முன்னுக்கு சமம். இவர்ட கீழே இந்த மதரசா மாணவர்கள் ஓதினா என்ன நடக்கும்? ஒழுக்கம் சொல்கிறேன் முக்கியம். ஏண்டா குர்ஆன்ல வந்து ஓதினது மறக்க போயிட்டு தானே இவர் இப்படி பேசினார், பொறுமை இழந்து. சரி, குர்ஆன்ல உள்ளது தான் மறந்துக்கிறீங்க. இப்போ நான் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன், அந்த திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னது, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த திருக்குறளோட அர்த்தத்தை வந்து அந்த அம்ஜத் மௌலவிக்கு சொல்லிக் கொடுங்க. ஏண்டா குர்ஆன்ல ஓதினதெல்லாம் மறந்துடுச்சே. எப்படி உம்மா வாப்பா எல்லாம் இழுக்கிறாரு.
இதில் ஹைலைட்டான விஷயம் ஒன்றிக்கு, இந்த அம்ஜத் மௌலவி தான் அந்த பள்ளி ஜும்மா பயானே சொல்கிறேன், நாசமாக போச்சு. ரெண்டாவது ஹைலைட்டான விஷயம், அவர் மாணவர்களை கிட்ட வச்சு தான் இந்த கோலே பேசுகிறார். பின்னுக்கு அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், கேட்டால் விளங்கும்.
நாங்களும் மன வருத்தப்பட்ட அட ஊர் மக்களுக்கு இப்படியெல்லாம் கிழிச்சமே போட்டு இந்த ரெண்டு பேத்துக்காக வேண்டிட்டு. ஆனால் இப்போ நினைக்கிது நாங்கள் செஞ்சது சரிதான் சொல்லி. எப்படி ஊத்த பேச்சு, உம்மா வாப்பா, அதை மண்டபஜிலே ஸ்டைலே தான் இவரும் பின்படுத்துகிறாரு. ஏண்டாப்பா அவன் வந்துட்டான், அவனுக்கு நாங்கள் கொடுத்த கொடைச்சல்ல, நாங்கள் நஸ்ரீன் நானா மற்றது யாசின் நானா கொடுத்த கொடைச்சல்ல அவனுக்கு இருக்கலாம் போயிட்டு அடிக்கடி போலீஸ் வாரை, இதால வாரை, சிஐடியால் வாரை, இப்போ ஏலா அடித்தது போதும் ஓடுவண்டா அவன் கிரேட் எஸ்கேப். இப்போ அம்ஜத்க்கு காசு வருவது இல்லை தெரியுமா? அதனால அம்ஜத்க்கு வந்து டென்ஷன். தயவு செய்து நான் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாட்டையும் கேட்குறேன், இதே மாதிரி ஒரு மதரசாக்கு ஒரு பிரின்சிபலை வச்சேன்னா அந்த மதரசா மாணவர்களோட லைஃப் என்ன ஆகுது? நாளைய தலைமுறை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாப்போம் இதுக்கும் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு. இல்லாட்டி நான் 10ஓட 11ஆ இந்த வீடியோவை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களோ தெரிய, நாலஞ்சு நாள் பேசிட்டு அப்புறம் அப்படியே மறக்கடிச்சிடுவாங்க. இதுதான் மனிதோட வாழ்க்கை. அப்புறம் சுற்றி சுற்றி வரும், எல்லா தலைமுறைக்கும் இது பட்டுக்கொண்டே ஈக்கும். ஏன்னா ஒரு மதரசா அதிபரே இப்படி பேசுகிறேன்டா, அல்லாட காவல். இது சும்மா இல்லை, ஆதாரத்தோட நிரூபிச்சுக்கிறோம். இதை விட ஆதாரம் உங்களுக்கு ஸ்கொட்லாந்து யார்ட் போலீஸும் கொடுக்க மாட்டாங்க. எனிவே my மக்களே, ஆன வரை சொல்லிவிட்டோம். இதே மாதிரி தான் எல்லாம் ஆதாரத்தோடயே கொண்டு கொண்டு கொடுத்தான். அவன் களவு எடுக்கிற சல்லி, அந்த சல்லி, இதெல்லாம் ஒன்றுக்குமே நடவடிக்கை எடுக்கல. சொல்லி சொல்லி உங்களுக்கு எகேன்ஸ்டாக வீடியோ போட்டு எங்களோட கால நேரமும் தான் போச்சு. பாப்போம் இனி அல்லாட காவல். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.